Tamil Nadu teacher eligibility test TET. இன்னைக்கு நாம 11ஆம் வகுப்பு புத்தகம் தமிழில் இயல் 2 கவிதை பேழை மனோன்மணீயம் பேராசிரியர் பே சுந்தரனார் அவர்கள் இயற்றியது, அது பற்றி பார்க்கலாம். நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த மனோன்மணியம் பார்த்தீங்கன்னா எட்பாடு அந்த டைம்ல நடக்கிறது. எட்பாடுன்னா பிற்பகல். இது கேட்டிருந்தாங்க இப்போ PGTRB 2025 தமிழ் கொஸ்டின்ல. எட்பாடு அப்படின்றது பிற்பகல். எட்பாடுனா எல் கூட்டல் பாடு, எல்னா ஞாயிறு, பாடுனா மறையிறது, ஞாயிறு மறையும் நேரம், அது வந்து பிற்பகல். அதான் வந்து கேட்டிருந்தாங்க. அப்போ எட்பாடுனா பிற்பகல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 to 6 time மதியம். கடிநகர் அப்படின்னா காவல் உடைய நகரம். கடிநகர் அப்படின்னா காவல் உடைய நகரம். காண்டி அப்படின்னா காண்க. பூம்ப ராகம் அப்படின்னா பூவில் உள்ள மகரந்தம். ராகம்னா ஏதோ ஒரு பாட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காதீங்க. இங்க வந்து பூம்ப ராகம் அப்படின்னா மகரந்தம், பூவில் இருக்கக்கூடிய மகரந்தம். ஆசு இல்லா அப்படின்னா குற்றம் இல்லாத. ஆசுன்னா குற்றம், இல்லான்னா குற்றம் இல்லாத. தோட்டி அப்படின்னா துரட்டி அல்லது துரட்டி அந்த மாதிரி. அயம் அப்படின்னா ஆடு. அயம்னா ஆடு குதிரை இந்த மாதிரி. அயம்னா ஆடு குதிரை. இதுல மனோன்மணியம் சுந்தரனார் செய்யல அயம்னா ஆடு குதிரை. புக்க விட்டுனா போக விட்டு. நாங்கூழ் புழு அப்படின்னா மண்புழு. நாங்கூழ் புழு அப்படின்னா மண்புழு. ஓவா அப்படின்னா ஓயாத. ஓவான்னா ஓயாத. பாடுனா உழைப்பு, பாடுபட்டு சேர்த்து அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, உழைச்சி உழைப்பு அப்படி பாடுபட்டு, பாடுனா உழைப்பு. வேதித்து அப்படின்னா மாற்றி. வேதித்துனா மாற்றி, வேதி அப்படின்னா மாற்றின்னு அர்த்தம். இலக்கண குறிப்பு பாருங்க. கடிநகர் சால தகும் பார்த்தா தெரியும். கடி சால உரு தவ நனி கூர் களி மா இதெல்லாம் ஒரு சொல் தொடர் நமக்கே தெரியும். உருட்டி அப்படின்னா வினை எச்சம். உருட்டி நின்றான் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்போ உருட்டி நின்றான், நின்றான்றது ஒரு வினை. உருட்டி அப்படின்னா வினையெச்சம். பின்னிய முளைத்த இதெல்லாம் பெயரெச்சம் நமக்கே தெரியும், பார்த்தாவே தெரியுது, அப்படியே நிக்குது. பின்னிய பையன், முளைத்த பையன். ஸோ அப்போ பெயரோடு நிற்குது பெயரெச்சங்கள். இளமுகம், நல்லூன், சிறுபுல், பேரழகு, முன்னீர், நன்மண் எல்லாமே பண்பு தொகைகள். பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இளமுகம், இளமையான முகம், இதெல்லாமே பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லாமே பண்பு, அந்த பண்பை வச்சு இந்த பேர் வந்திருக்குது. அதனால இதெல்லாம் பண்பு தொகைகள். பூக்குலை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பூக்குலை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆசிலா ஓவா ஈர்க்கட்டை எதிர்மறை பெயரெச்சம். ஆசிலா ஆ ஆ வருது இல்லைங்களா, ஈர்க்கட்டை எதிர்மறை பெயரெச்சம். ஏகுமின் ஏவல் பன்மை வினை முற்று. ஏகுமின்னா வினை முற்று. பார்த்து பார்த்து, நில் நில், உழுது உழுது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். பிரிச்சாவே பார்த்துன்னாவே பொருள் தான், இருந்தாலும் பார்த்து பார்த்துன்னு வருது, அதனால அது அடுக்கு தொடர். புழுக்களும் பூச்சியும் இம்மு இம்மு வர்றதுனால எண்ணுமை. தங்குதல் அப்படின்னா தொழில் பெயர், தங்குறது தொழில். பகுபத உறுப்பு இலக்கணம். முளைத்த அப்படின்றது முளை குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் ஆண் வருது. முளை, முளை வந்து பகுதி, இந்த இத்து வந்து சந்தி, இந்த தாவை வந்து இத்து குட்டல் ஆண் பிரிக்கிறாங்க, அது வந்து இந்த இத்து இறந்த கால இடைநிலை. ஆ வந்து விகுதி. ஏகுமின் அப்படின்னா ஏகு குட்டல் மின் அப்படின்னு பிரிக்கலாம். ஏகு பகுதி, மின்னு விகுதி. விடுத்தனை அப்படின்னா விடு இத்து தாவ இத்து குட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கிறாங்க. விடு பகுதி, ஐ வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதின்னு சொல்றாங்க. ஐனா முன்னிலை, ஞாபகம் வச்சுக்கோங்க, விகுதி. இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, அன்னு சாரியை. அன்னுன்றது இந்த இடத்துல சாரியை. புணர்ச்சி விதி பாருங்க. உழுதுழுது அப்படின்னா உழுது கூட்டல் உழுதுன்னு பிரிக்கிறாங்க. இதெல்லாம் விதி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பேரழகு அப்படின்னா பெருமை கூட்டல் அழகு, இதுவும் விதி தான் எல்லாமே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த மாதிரி விதி, புணர்ச்சி விதிகள். MCQ பார்க்கலாம் பாருங்க. 1, தமிழில் முதல் பா வடிவ நாடக நூல். நமக்கு தெரியும் மனோன்மணியம், பேராசிரியர் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதிய நூல் மனோன்மணியம். 2, மனோன்மணியத்திற்கு மூல நூலாக அமைந்தது பார்த்தீங்கன்னா ரகசிய வழி, த சீக்ரெட் வே, அதான் வந்து மனோன்மணியத்துக்கு மூல நூல், லிட்டன் பிரபு அவர்கள் எழுதியது. 3, பேராசிரியர் சுந்தரனார் பிறந்த ஊர் அந்த ஆலப்புழையில பிறந்தாரு. 4, தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல். ஸோ பேராசிரியர் சுந்தரம் அவர்கள் மனோன்மணியம் அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறாரு. அதில் தான் வந்து கடவுள் வாழ்த்தோடு சேர்ந்து தமிழ்தாய் வாழ்த்தும் வந்திருக்குது. ஸோ அந்த தமிழ்தாய் வாழ்த்து தான் கொஞ்சம் ஒரு சில வரிகள் மட்டும் மாற்றி நம்ம தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இருக்குது. 5, சென்னை மாகாண அரசு பேராசிரியர் சுந்தரனாருக்கு வழங்கிய பட்டம் பார்த்தீங்கன்னா ராவ் பகதூர் பட்டம் கொடுத்துருக்காங்க. 6, சுந்தரனார் பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். பேராசிரியர் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில இருக்குது. பேராசிரியர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலி. 7, சிவகாமியின் சரிதம் என்னும் கிளைக்கதை உள்ள நூல், அது மனோன்மணியம் தான். 8, தூசிடை சங்கும் தோட்டியும் கொடுத்தே இத்தொடரில் துரட்டி என்னும் பொருளுடைய சொல். உங்களுக்கு தெரியும், தோட்டி தான் துரட்டி இங்க. 9, லிட்டன் பிரபுவின் கீழ்கண்ட எந்த நூலை தழுவி பேராசிரியர் சுந்தரனார் மனோன்மணியம் என்ற நூலை எழுதினார்? ஏற்கனவே பார்த்துட்டோம், ரகசிய வழி அப்படின்ற அந்த நூலை தழுவிதான் லிட்டன் பிரபு அவர்கள் எழுதியது. அதை தழுவிதான் பேராசிரியர் சுந்தரனார் அவர்கள் மனோன்மணியம் அப்படின்ற அந்த நூலை எழுதினார். இதனுடைய கிளைக்கதை தான் சிவகாமியின் சரிதம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.